Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இப்போ தமிழ் பங்குனி மாதம் எப்படி இருக்கும் பன்னிரெண்டு ராசியில் பிறந்த உங்களுக்கு அப்படிங்கிற பொது பலனை இப்போ பார்க்க போகிறோம். மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். முதல்ல பார்க்கிற போது இந்த மாதத்தில் மெயினாக முக்கியமான விஷயம் திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் சனி பகவானுடைய பெயர்ச்சி. அதுலேயும் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இதுவரைக்கும் உங்களுடைய லாபஸ்தானத்தில் பதினோராம் இடத்துல சஞ்சரிச்சுக்கிட்டு இருந்த சனி பகவான் இப்போ கோச்சாரத்தில் அவர் உங்களை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றார். ஒரு பக்கம் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் அவர் பதினஞ்சாம் தேதி வர்றது உங்களுக்கு அவர் ஏழரை சனி ஆரம்பித்தால் கூட, இன்னொரு பக்கம் அவரால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளும் இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு ஆரம்பிக்குது. இதையும் நீங்கள் மறந்துடாதீங்க. பொதுவாகவே ஒரு கிரகம் நன்மையை செய்யுதுன்னா அதே கிரகம் இன்னொரு விஷயத்தில் நமக்கு தீய பலன்களை செய்யும். இதுதான் கிரகத்தினுடைய பொதுவான தன்மை. அப்படி பார்க்கிற போது மேசராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பகவான் பெயர்ச்சியும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இப்போ பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கிற போது ஃபஸ்ட்டு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் அவர் பார்த்திங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சரிச்சிட்ருக்காரு. அவர் இந்த மாதம் தமிழ் பத்தொன்பதாம் தேதி நான்காம் இடத்துக்கு வர்றார். முதல்ல மூன்றாம் இடம்னா என்ன? இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். இதுதான் மெயின். ஆக இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது காரியம் செய்யணும்னு நினைக்கிறீங்க அல்லது காரியம் நடத்தணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறைய இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் என்னெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ அது அத்தனையும் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் உங்களுக்கு கை கொடுக்கும். இதுவும் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமே அல்ல, இந்த மாதத்தை பார்த்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் எதிர்பாராத செய்திகள் அத்தனையும் நன்மையாக இருக்கும். நீங்களும் உங்களை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கு அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. மெயினாக இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் பேச்சையே தொழிலாக வச்சுருக்கீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு, வருமானம், சம்பாத்தியங்கள் இதெல்லாம் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருக்கும். நீங்கள் உழைச்சி சம்பாதிச்ச சம்பாத்தியங்கள் கையில் இருக்கும். அது மட்டுமே அல்ல, இந்த காலகட்டங்களில் நீங்கள் பத்தொன்பதாம் தேதிக்குள்ளே உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங்கை பே பண்ணுங்கள். இது உங்களுக்கு பெரிய லெவலில் கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு.
அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் எதிர்பாராத பயணம் உங்களுக்கு இருக்குது, ட்ராவல் இருக்குது. இந்த ட்ராவல் நன்மையாக தீமையா அப்படின்னு பார்த்தா சுமாரான பலன் தான் உங்களை பொறுத்த வரைக்கும். அதாவது தீமையை காட்டிலும் நன்மைகள் ஓரளவுக்கு உண்டு. இந்த மாதத்தில் உங்களுக்கு இங்கே எதிர்பாராத உதவிகள் கிட்டும். யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்கள இந்த மாதம் பத்தொன்பதாம் வரைக்கும் நம்புங்க, அவர்களால் நன்மைகள் உண்டு. உங்களுடைய இளைய சகோதரர் இருக்காங்க அல்லது சகோதரி இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்காக நீங்கள் இந்த மாதத்தில் நிறைய செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. இது எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமே அல்ல, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அருள் புரிவார். அது இல்லாமல் ரொம்ப நாளாக யாரெல்லாம் பெரிய லெவலில் என்னுடைய சொத்து விற்காமல் இருக்குது, என்னுடைய ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு சேல் ஆகலை, எப்போ விற்கும் தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு எல்லோருக்கும் இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதிக்குள்ளே உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விலைக்கு விற்பதற்கான வாய்ப்பு அல்லது பேச்சுவார்த்தைகள், அக்ரிமெண்ட்டு, அட்வான்ஸ் போகிறதுக்கான சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகும். பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், காரு, வீட்டு உபயோகப் பொருட்கள் அத்தனையுமே வாங்குவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு நிறையா இருக்குது. இதெல்லாம் வாங்குறதுக்கு எனக்கு பண வசதி இல்லை, பொருள் வசதி இல்லை அப்படின்னு யாரெல்லாம் கவலைப்படாதீங்க. இந்த மாதம் நீங்கள் எப்படினாலும் ஏதாவது கடன் வாங்க வேண்டிய காலகட்டங்கள் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக இனிமேல் ஃபுல்லாக நீங்கள் சனி பகவான் உங்களுக்கு ராசிக்கு பன்னெண்டுலேருந்து உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறதுனால நீங்கள் இனி வரும் காலங்களில் கடனில் இருக்கிறதா உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லது. மேசராசியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு லோன் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆக நீங்கள் கடன் வாங்கி இதெல்லாம் இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த தமிழ் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்திக்கு தந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்கான்னா நார்மல் தான். ஒருவேளை நீங்கள் ஏதாவது மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் நார்மலாக தான் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய எஜுகேஷன், கல்வி எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் பரவாயில்ல. குறிப்பாக யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷன் பண்ணுறீங்களோ உங்களுக்கு பரவாயில்ல. அதுலேயும் இதெல்லாம் எக்ஸாமினேஷன் டைம். நீங்கள் இந்த காலகட்டங்களில் என்ட்ரன்ஸ் எழுதுறதுக்கான வாய்ப்புகள்லாம் உள்ள காலகட்டங்கள். இதில் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் அதே சமயத்தில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் மூணில் இருக்கிறதுனால நீங்கள்லாம் கோர்ஸுக்கு நீங்கள் டியூஷன் எடுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
இந்த மாதத்தில் உங்களுடைய காதல் விஷயம் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது அவ்வளோ பிரமாதமாக இல்லை. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கிட்டத்தட்ட அஞ்சு கிரகங்கள் இருக்குது. பன்னிரெண்டாம்னா ஒரு பக்கம் முதலீடு, இன்னொரு பக்கம் விரயம். ஆக இந்த மாதத்தில் நீங்கள் முதலீடு பண்ணலைன்னா, கடன் வாங்கி முதலீடாவது பண்ணுங்க, இல்லைன்னா தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் கணவன் அல்லது மனைவி யாருக்காவது ஒரு ஆளுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும், அல்லது குழந்தைகளுக்கு. இதுதான் இந்த மாதம் பிரதானமாக உங்களுக்கு இருக்கக்கூடியது. ஆக இந்த மாதம் நான் பெரிய லெவலில் இந்த மா மாதத்தில் நான் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, ஏதாவது ட்ரேடிங் பண்ணலாமா, அல்லது பெரிய லெவலில் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்னா சுமார். ஸோ இந்த மாதம் நான் முதலே சொன்னேன், முதலீடு பண்ணுங்கள், லாபத்தை எதிர்பார்க்காதீர்கள். இதுதான் இந்த மாதம் கான்செப்ட்டு. ஆகையினால இந்த மாதத்தில் நீங்கள் வந்து பெரிய லெவலில் நான் வந்து பிட்காயின்ஸில், கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறேன், ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நல்லா அடக்கி வாசிங்க. நார்மலாக ரொட்டீனாக என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள். நான் கலைத்துறையில் இருக்கிறேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்துக்கு குறைவில்லை, ஆனால் பொருளாதாரம் சுமாராக இருக்கும். யாரெல்லாம் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய பேர் கெடுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பப்ளிக்கில் உங்களுக்கான இமேஜ் குறையிறதுக்கான சான்சஸ் நிறைய உண்டு. அதனால் நீங்கள் ரிலேஷன்ஷிப், பப்ளிக் ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். இது உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். நீங்கள் இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். மேசராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் நான் மாத சம்பளம் வாங்குகிறேன், உடல் உழைப்பு சார்ந்த வேலையில் இருக்கேன், குறிப்பாக நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ப்ரைவேட் செக்டரில் இருக்கேன், எனி எம்என்சியில் இருக்கேன், எனி ரெப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறேன், அத்தனை பேருக்கும் உங்களுக்கு வேலை இல்லைன்னு இல்லை, கண்டிப்பாக வேலை இருக்குது. ஒரு பக்கம் உங்களுடைய வேலையில் இந்த காலகட்டங்களில் நான் முதலே சொல்லிட்டேன், வருங்காலங்களில் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு வேலை ஏதாவது ஒரு வேலை, ஒரு ஜாப் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா உங்கள் சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். அதனால் டெஃபினட்டாக உங்களுக்கு சர்வீஸ் வேலை இருக்குது, வேலையில் ப்ரொமோஷன் இருக்குது, இன்க்ரிமெண்ட் இருக்குது, இன்சென்டிவ் இருக்குது, போனஸ் இருக்குது, அரியர்ஸ் கிடைக்கும், என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ கிடைக்கும். அது மட்டும் அல்ல, நீங்கள் ஐடியலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. தைரியமாக இருங்க, ஏதாவது ஒரு வேலை உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு மாறுபட்ட விஷயங்கள் இல்லை. பட் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய எதிரிகள் விஷயத்தில் கவனம். ஒரு பக்கம் எதிரிகளை ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இந்த மாதத்தில் இருக்குது, ஆனாலும் கவனம். ஸோ ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, வழக்கு இருக்குது அப்படிங்கிறவங்க வழக்குகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. அல்லது வழக்குகளில் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு.
இதெல்லாமே மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் என்ன இதுக்கு முன்னாடி நான் லோன் அப்ளை பண்ணியிருந்தேன், கிடைக்கல, இந்த மாதம் கிடைக்குமான்னா டெஃபினட்டாக கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நல்ல லேபரை எதிர்பார்த்தேன் அமைவார்கள்னால் உங்களுக்கு இந்த மாதம் அமைவார்கள். இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அதுவுமே நார்மலாக இருக்குது. அதுக்காக பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இல்லைனாலும் நார்மலாக ப்ராஃபிட் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் எனக்கு மேரேஜ் நடக்கலை, திருமணம் நடக்கலை, எப்போ நடக்கும் தெரியல அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் மேரேஜுக்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளாவது உங்களுக்கு இந்த மாதம் நடக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தில் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் சாதகமாக இருக்குது. நான் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கேன் அல்லது பிஹெச்டி பண்ணுறவன் பாஸ் பண்ணுவேன்னா நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. ஆல்ரெடி நீங்கள் ஃபீல்டில் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக இந்த வருஷம் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் நான் வந்து வெளியில் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் கிடைக்கல. நான் சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், இது வரைக்கும் வர்ற மாதிரி தெரியலை. நான் க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், எப்போ வரும்னே தெரியலன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. ஸோ அது உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளான விஷயம். இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்துங்க. உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். ஏன்னா உங்களுடைய ஆறாம் இடத்துல கேது, பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வர்றாரு. உடல் ஆரோக்கியம் அன்ஐடென்டிஃபைட் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்பட்டு விலகும். அதனால் ஹெல்த்தில் சின்ன ப்ராப்ளம்னாலும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதீங்க, நல்ல டாக்டரை பாருங்கள். ஸோ உங்களுக்கு பெரிய லெவலில் லோன் இருக்குது, கடன் இருக்குங்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தை பற்றி பயப்பட வேண்டாம். இந்த மாதத்தில் நீங்கள் எந்த தெய்வத்தை வேணாலும் கும்பிடுங்க. குறிப்பாக உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா கும்பிடுங்க, குலதெய்வத்தை கும்பிடுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குன்னா நீங்கள் தன்வந்திரி பகவானையும் ஆஞ்சநேயரையும் பிரதானமாக கும்பிடுங்க. பைரவரையும் நரசிம்மரையும் கும்பிட்டு வாங்க. நல்லதொரு உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.